ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த அரிய வகை ஒரு ரூபாய் நாணயம் உங்ககிட்ட இருந்தால் அதை சேல் பண்ணுறது மூலமாக நீங்கள் பத்து கோடி ரூபாய் வரை ஏர்ன் பண்ண முடியும். அப்படி இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதை எப்படி சேல் பண்ணுறது, அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
பழைய நாணயங்கள், அரிய வகை நாணயங்கள் சேகரிப்பவருக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா பழைய அரிய வகை நாணயங்களை அதிர வைக்கும் அளவுக்கு பயங்கரமான ரேட்டுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். அதை ப்ரூஃப் பண்ணுற வழியில் மிக பழைய ஒரு ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா பத்து கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகியுள்ளது. ஒரே ஒரு ஒரு ரூபாய் காயின் வந்து பத்து கோடிக்கு போயிருக்கிறது எல்லாத்தையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்குது. ஸோ அப்படி என்ன இந்த காயினில் ஸ்பெஷல் இருக்குது, ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனையாகும் அளவுக்கு அதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறதுனா, இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் வெளியிட்ட ஒரு காயின் இது. இந்த காயினோட பேக் சைடு பார்த்திங்கன்னா விக்டோரியா மகாராணியனோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் பொறிக்கப்பட்ட இந்த காயின் வந்து உங்ககிட்ட இருந்ததுன்னா இப்போவும் அதைய பல கோடிக்கு விற்பனை செய்ய முடியும். ஓகே, இதை எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த காயின்ஸ் எல்லாம் ஈஸியாக ஆன்லைன்லேயே சேல் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா India Mart dot com, eBay, Coin Bazaar போன்ற வெப்சைட்டில் நீங்கள் சேல் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரிய வகை நாணயம் இருந்தால் அதையே ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்து அதை அந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். உங்களை ஒரு செல்லராக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா யாருக்கு தேவையோ அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஹையர் ரே ரேட் யார் தராங்களோ அவங்களுக்கு சேல் பண்ணுறது மூலமாக அதிகமான அமௌண்ட்டை நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும்.